திருச்சிற்றம்பலம். அப்பர் பெருமானோட பொன்மொழிகள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தலம் வந்து திரு ஐயாறு. போன பதிவுலையும் திரு ஐயாறுல ஒரு திருப்பதிகம் தான் பார்த்தோம். இந்த பதிவுலையும் நம்ம ஒரு பதிகம் திருவையாறில் பாடின பதிகம் தான். அப்பர் பெருமான் வந்து திருவையாறில் வந்து எப்படி பெருமானுடைய காட்சியை வந்து கண்டாரோ எல்லாமே வந்து சிவமயமாக காட்சி பெற்றது. அந்த தரிசனத்தை கண்டு அந்த ஆனந்த கடலில் பாடின நிறைய பதிகங்களில் இந்த ஒரு பதிகம் குண்டனாய் சமணரோடே கூடினான் கொண்ட மாலை அப்படின்ற ஒரு பதிகம். இதில் என்னென்னா, ஒரு சமணர்களோட கூடியிருந்த அந்த தன்னுடைய நெஞ்சுக்கிட்ட சொல்கிறாரு, இவ்வளோ நாள் அங்கே இருந்தோம், நல்ல வேளை இப்பயாவது நான் வந்து பெருமானை நினச்சி வந்தனே அப்படின்னு சொல்லி நெஞ்சை வந்து நல்ல நெஞ்சே மனமே அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்காரு. அது வந்து நமக்கு என்ன அறிவுறுத்துகிற மாதிரி நம்மளுக்கு என்ன சொல்கிறாருன்றதையும் பார்ப்போம். என்ன சொல்கிறாருன்னா, அறிவிலியாய் அடியேன் சமணரோடு கூடி பெற்ற மனமயக்கத்தை ஒழித்தவனே, அடியேன் உன் திருவடிகளை தொழுது அவற்றின் பெருமைகளை சொல்லிக்கொண்டு நாட்டில் உலவுகிறேன். தூய அறிவினை உடையவர்கள் வணங்கி துதிக்கின்ற திருவையாற்றை உகந்தருளி இருக்கின்ற தேன் போன்ற பெருமானோடு கூடி கழிக்கும் அடியேனுடைய நெஞ்சம் உண்மையில் அழைதாகவே எழுந்து எழுந்தி அல்லாத அல்லாததாகிறது அப்படிங்கிறாரு. நெஞ்சு வந்து பெருமான் கூட இருந்தால் தான் நல்லா இருக்குமா அப்படிங்கிறாரு. மொட்டோடு கூடிய தாமரைகள் காணப்படும் மானிடர் ஆக்காத நீர்நிலைகளை உடைய திருவையாற்றில் விரும்பி உறையும் தேன் போன்ற எம் பெருமானோடு இப்பொழுது இணைந்து வாழும் நெஞ்சே, உன் செயல் கண்டு உன்னை நான் இப்பொழுது மெச்சுகின்றேன் அப்படிங்கிறாரு. திருவையாறில் இருக்கிறது மனிதர் ஆக்கப்படாத நீர்நிலைகள் அப்படிங்கிறாரு. உலகில் உள்ள நன்மக்கள் எல்லோரும் அன்பினால் முன்னின்று துதித்து வணங்குகின்ற திருவையாறு அமர்ந்த தேனை நறுமணம் கமழும் பூக்களோடு சென்று வணங்கும் ஆற்றல் உடையவர்களுடைய கொடிய வினைகள் அழிந்து ஒழியும் என்பதை இப்பொழுது அறிந்தேன் அப்படிங்கிறாரு. திருவையாறு அமர்ந்தோனை அணுகி நிலையாக நின்று தியானிக்கும் மனமே, நீ சிறந்த தவச்செயலை இப்பொழுதே செய்தனையாகின்றாய்ங்கிறாரு. காலம் போக்கி உண்மையான செயல் பற்றிய அறிவின்றி நல்லுணர்வு இல்லேனாய் வாழ்ந்தேன். தேன் நிரம்பிய சோலைகள் சூழ்ந்த திரு ஐயாறு அமர்ந்த தேனை மறவாமையால் வாழும் மனமே, உனக்கு இந்த நன்மதி வாய்த்தவாறென்னே அப்படின்னு மனதை வந்து பாராட்டுறாரு. சமணர்களோடு பழகி பல ஆண்டுகள் அவர்கள் குறிப்பிட்ட வழியில் வாழ்ந்து அவ்வாறு வாழ்ந்த வாழ்வை நினைக்கும் போது அடியேன் வாழ்நாள் வீணானது குறித்து மனத்தளர்வு உறுகின்றேன். மல்லிகை செடிகளில் பூக்கள் மலரும் சோலைகளுடைய திரு ஐயாறு அமர்ந்தேனை இப்பொழுது இரவு பகலாகிய எல்லா காலத்தும் தியானிக்கும் இனிமை இருந்தவாறென்னே அப்படிங்கிறாரு. அறிவில்லாத மனமே, மக்களும் தேவரும் தம் தீவினை நீங்க தெளிந்த பிறை ஒளி வீசும் சென்னியை உடையராய் திருவையாறு அமர்ந்த தேன் போன்ற எம் பெருமானை மன்னவரும் விண்ணவரும் வணங்குவாராக.
நீ ஒரு பொருளாக எண்ணத்தகாதவரான சமணரோடு இணைந்து காலத்தை போக்கினாயே. அப்பெருமானை நாம் கண்ணினால் காணப்பெற்றதனால் நாம் விரும்பிய வீடு பேற்றின்பம் கை கூடிவிட்ட காரியமாயிற்று அப்படிங்கிறார். நாம் பெருமானை வணங்கினால் வீடு பேறு கண்டிப்பாக கிட்டிடுங்கிறார். பிரமனும் திருமாலும் மேம்பண் மேம்பட்ட பெரிய திருவடிகளையும் திருமுடியையும் காண இயலாதவர்களாக மேம்பட்ட முனிவர்கள் உயர்த்தி புகழும் திரு ஐயாறு அமர்ந்த தேனை உன்னுள் பொருத்தி தியானிக்கும் மனமே, அச்செயலாய் நம் பொய்யான உடலிலிருந்து நுகரும் வினை பயன்கள் யாவும் அழிந்து விடுதல் தெளிவுங்கிறாரு. இந்த திருப்பதிகம் முழுவதும் திருவையாற்றிலே சிவானந்த தேனை நுகரும் பேரின்பத்தை முன்னரே அடைய ஒட்டாது செய்த சமண சமய சார்பை நினைந்து வருந்தி கூறியவராக அப்பர் பெருமான் நமக்கு அறிவுரை சொல்கிறாரு. இவ்வளவு நாள் நாம் வந்து பெருமானை நினைக்கலனாலும் இனிமேலாத நினைங்க அப்படிங்கிற மாதிரி தான் இது. கடைசியில் தான் வந்து பெ சமணர்லேருந்து வந்து அப்பர் பெருமான் வந்து சைவ சமயத்தை சார்ந்து பெருமானுடைய அருள் பெற்றார். அந்த மாதிரி நம்மளும் அருள் பெறணும். அதில் சொல்கிறாரு, நல் நறுமணம் கொண்டு நறுமணம் உள்ள அந்த பூவை கொண்டு பூசை செய்தால் நம் வினைகள் அகலும், வீடு பேர் எளிதில் கிட்டும், பெருமானை நினைக்கும் நெஞ்சத்துக்கு வந்து எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இங்கே சொல்கிறாரு. நாமும் பெருமானை நினைத்து உய்வோமாக. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி அம்மையுடனமர் அருள்மிகு ஐயாற்றீசர் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.